இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, புதிய வருடத்தின் 8வது நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் ஆகிய கிறிஸ்து எங்களை திடப்படுத்துகின்றார், திடப்படுத்துகின்றார். இந்த நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், இயேசு கடல் மீது நடந்து வருவதைக் கண்ட அவருடைய அப்போஸ்தலர்கள் ஐயோ பே என கலங்குகின்றார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள். இந்த வார்த்தைகள் அன்று அவருடைய அப்போஸ்தலருக்கு சொன்ன வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனால் இன்று ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகளாக இருக்கிறது. கஷ்டத்தை கண்டு, துன்பத்தை கண்டு, வேதனையை கண்டு நாங்கள் துவண்டு போகிறோம். இன்னல்கள், இடையூறுகள், எதிரிடைகள் அனைத்தையும் கண்டு நாங்கள் மடிந்து போகிறோம். பயம், பீதி, அச்சம் இவைகளினால் நாளுக்கு நாள் நாங்கள் கதிகலங்கி போகின்றோம். ஏமாற்றங்கள், தோல்விகள் இவைகளினால் எங்களையே நாங்கள் இழக்கும் நிலைக்குள் உள்ளாகின்றோம். இந்த நிலையில் தான் ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள். தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுகிறார், வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே. கிறிஸ்து என்னில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எதற்கு நான் பயம் கொள்ள வேண்டும்? எதற்கு நான் அச்சம் கொள்ள வேண்டும்? எதற்கு நான் பீதியடைய வேண்டும்? எதற்கு நான் கதிகலங்க வேண்டும்? ஆண்டவராகிய கிறிஸ்து என்னோடு பயணிக்கின்றார், என்னில் நிலைத்து நிற்கின்றார், என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற அந்த அசையாத ஒரு விசுவாசம் எங்களுக்குள் இருக்குமாக இருந்தால் இந்த வார்த்தைகளை நாங்கள் சற்று சிந்தித்து பார்ப்போம். ஏன் கலங்குகிறீர்கள்? நான் தான், அஞ்சாதீர்கள். இந்த வார்த்தைகளை நாங்கள் தினமும் நினைத்து நினைத்து ஆண்டவரிலே உறுதி கொள்ளுவோம், திடம் கொள்ளுவோம். தூய பவுலடிகளார் மீண்டும் சொல்லுகிறார், எனக்கு உறுதியூட்டும் இறைவனால் எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. உறுதியூட்டும் கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், என்னை உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த விசுவாசத்தோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக கிறிஸ்து எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற அசையாத உணர்வுகளோடு நாங்கள் பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.